Srimad Valmiki Ramayanam Sundara kandam ஏழாவது சர்க்கம். இரவில் லங்கையில் குதித்த அந்த வானர சிரேஷ்டர் ராட்சசேந்திரனான ராவணனுடைய மாளிகைகளில் உள்ள மாட வரிசைகளை பார்த்து கொண்டே சென்றாராம். மாளிகைக்கு நடுவில் விதவிதமான சாலைகளையும் சிறந்த சங்கம் ஆயுத விற்சாலைகளையும் மலைகள் போல் உயர்ந்து அகன்று இருக்கும் வீடுகள் மேலே மனோகரமாக நிலா முற்றங்களையும் மாடங்களையும் பார்த்தாராம். அந்த வானர வீரர் அங்குள்ள மாளிகை எவ்வளவு சிறப்பாக இருந்ததாக கண்டாராம். அதாவது தேவர்களும் அசுரர்களும் கூட வியந்து பூஜிக்கக்கூடிய அளவிற்கு உயர்ந்த மாளிகையாக ராட்சசேந்திரனுடைய மாடங்களும் வீடுகளும் அவனுடைய முக்கிய மந்திரிகளின் வீடுகளும் மாளிகைகளும் அவ்வளவு பெருமை மிக்கதாகவும் பிரகாசிப்பதாகவும் எந்தவித குறைபாடும் கூறாத அளவிற்கு வியப்பளிக்க கூடியதாகவும் இருந்ததாம்.
து என்
அந்த ராட்சசேந்திரனான ராவணன் தங்கி களிப்புறுவதற்காக மாளிகை வரிசைகளாக செய்யப்பட்டிருந்தனவாம். வெறும் ஒரு மாளிகையில் தங்கி இருப்பவன் இல்லையாம். மாய வேலைப்பாடுகள் நிரம்பியதாக இருந்ததாம். இந்திரபிரஸ்தத்தை நிர்மாணித்த மயன் என்பவனால் நிர்மாணிக்கப்பட்டது போல் பூலோகத்திலும் இப்படி ஒரு தேவலோகத்துக்கு நிகரான ஒரு மாளிகை உண்டோவென்று வியக்கும் அளவிற்கு பிரசித்தமான சிறு மாளிகைகளை பார்த்தாராம்.
இப்படி
இப்படி அந்த நடு மாளிகைக்கும் உள்புறத்திலும் ஒரு நடு மாளிகையை பார்த்தாராம். அது இந்த விதம்தான் என்று கூற முடியாத அளவிற்கு வெண்மையாகவும் மேகம் போலவும் தனக்கென்று ஒரு உருவம் தாங்கிக் கொண்டு ராட்சசேந்திரனின் இஷ்டத்தின் போல் தன் கட்டமைப்பை மாற்றிக்கொள்ளும் அளவிற்கு தன்னுடைய கட்டமைப்பையும் வர்ணஜாலங்களையும் மாற்றிக்கொள்வதாகவும் காட்சிக்கு இனியதாகவும் ஸ்வர்ணமயமாகவும் அழகான ரூபமுடையதுமாகிய ராட்சச வீரனான ராவணனுடைய சரீரத்திற்கும் பலத்திற்கும் ஏற்றதாகிய உயர்ந்த ஒரு மாளிகையை அதன் நடுவிலும் கண்டாராம். தேவேந்திரனுடைய ஸ்வர்க்கம் இப்பொழுது புவர்லோகத்தில் இருக்கிறதோ என்று நினைக்கும் அளவிற்கு ஸ்வர்ணமயமாகவும் இரத்தினங்களால் இழைக்கப்பட்டதாகவும் பல வகை விசித்திரமான புஷ்பங்களாலும் மரங்களாலும் பூச்செடிகளாலும் பூஞ்சோலைகள் மிக்கதாகவும் மேகம் போல் வெண்மையான உத்தம ஸ்திரீகளால் அழகாய் பிரகாசிப்பதாகவும் ஆகாயத்தில் புண்ணியம் செய்தோருடைய விமானம் லக்ஷ்மி கடாட்சம் பெற்றதாக உயர்ந்த ஹம்ச பட்சிகளால் தாங்க பெற்றதாகவும் அநேக காவி கற்களால் பவழங்களால் விசித்திரமாய் வேலைப்பாடு செய்யப்பட்டதாகவும் ஒரு மலை சிகரம் போலவும் சந்திரன் முதலிய நவ கிரகங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஆகாயம் போலவும் அனாவசியமான புவர்லோகத்தில் உள்ள அழகை காட்டும் சித்திரங்கள் அல்லாமல் விண்ணுலகில் உள்ள அழகை காட்டுவதாகவும் மேகம் போன்ற வர்ணஜாலங்களை தீட்டப்பட்டதாகவும் அநேக ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டதாகவும் உள்ள அந்தரத்தில் பறந்து கொண்டிருக்கும் ஒரு மேகம் போலவும் ஒரு புஷ்பக விமானத்தை அந்த மாளிகையின் நடுவிலும் கண்டாராம். அந்த புஷ்பக விமானத்தினுள் நுழைந்த அந்த ஹனுமார் வானர சிரேஷ்டர் மலைகளின் கூட்டங்களில் செறிந்த பூமி வரையப்பட்டிருப்பதைக் கண்டாராம். மரங்கள் நிறைந்த மலைகள் அங்கே சித்திரமாக தீட்டப்பட்டிருப்பதைக் கண்டாராம். புஷ்பங்கள் நிறைந்த மரங்களும் வரையப்பட்டிருந்தனவாம். இப்படி பூமியையும் தொடாது ஆகாயத்தையும் தொடாது நடுவில் ஜுவலித்துக் கொண்டிருக்கும் அந்த ஸ்வர்ணமயமான விமானத்தில் வெள்ளிய மாடங்களும் வரையப்பட்டிருந்தனவாம். அநேக பூக்கள் மலிந்த தடாகங்களும் விதவிதமான புஷ்பங்களின் வரைபடங்களும் தாமரை புஷ்பங்களும் அழகாக சித்திரம் தீட்டப்பட்டு இருந்தனவாம். இப்படி பலவிதமான மணிகளின் ஓசையால் சப்தித்துக் கொண்டிருக்கும் அந்த மங்களகரமான அந்த மாளிகையானது புஷ்பக விமானம் என்று பெயருடையதாம். அங்கே வைடூரியத்தினாலேயே சித்திரங்கள் தீட்டப்பட்டிருந்தனவாம். அதாவது வைர வைடூரிய ரத்தினங்கள் சுவற்றில் பதிக்கப்பட்டு அது சித்திரம் போல் செய்யப்பட்டிருந்தனவாம். அதில் உயர்வகை பட்சிகளும் தோன்றிற்றாம். அப்படியே ரத்தினங்களால் உயர்வகை குதிரைகளின் படமும் சித்திரங்களும் வேலைப்பாடுகளும் சர்ப்பங்களின் வேலைப்பாடுகளும் படங்களும் வரையப்பட்டிருந்தனவாம். பவழங்களினாலும் தங்கத்தினாலும் ஸ்வர்ணமயமாக பட்சிகளின் வரைபடங்களும் அங்கே தென்பட்டனவாம். அதை பார்க்கும் பொழுது மன்மதன் குடியிருக்கும் வனமும் மாளிகையும் இப்படித்தான் இருக்குமோ என்று நினைக்க வைத்ததாம். அப்படியே ஒரு தாமரை தடாகத்தில் யானைகள் குளிப்பது போலவும் விளையாடுவது போலவும் ரத்தினங்களால் சித்திரங்கள் இழைக்கப்பட்டிருந்தனவாம். அதன் நடுவிலே தாமரைகளை தன் கைகளில் தாங்கிய கஜலட்சுமியின் மகாலட்சுமியின் சித்திரமும் உயர்ந்த வகை கற்களாலும் ரத்தினங்களாலும் வரையப்பட்டு இருந்ததாம். இப்படி மங்களகரமாய் பலவிதமான வர்ணஜாலங்களோடும் மாயா ஜாலங்களோடும் சுகந்த வாசனை வீசிக்கொண்டிருக்கும் அழகிய புஷ்பங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் உயர்ந்த ரத்தினங்களின் வேலைப்பாடுகளினால் ஜுவலித்து கொண்டிருக்கும் உயர்ந்த அளவிலிருக்கும் மலை போல் இருக்கும் அந்த விமான மாளிகையை கபீஸ்வரரான வானரர் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டே இருந்தாராம். அப்பொழுது அந்த லங்கையில் எல்லோராலும் பூஜிக்கப்பட்டதும் போற்றப்பட்டதுமாகிய தசமுகனின், அதாவது இராவணனின் சக்தியினால் பரிபாலிக்கப்பட்ட அந்த நகரத்தில் அந்த மாளிகைகளில் தாவி தாவி திரிந்தும் ஸ்ரீராமரின் பிரிவினாலும் ஸ்ரீராமரின் கோதண்ட சக்தியினால் அடையப்பட்டவளுமாகிய மகாலட்சுமியா ஜனகரின் திருமகளுமான அந்த ஸ்ரீ சீதாதேவியை காணாமல் அந்த வானர வீரர் சிந்தையோடு சற்று வருந்தினாராம்.
நல்ல புத்தியும் நல்ல ஒழுக்கமும் நன்னோக்கமும் உயர்ந்த சங்கல்பமான ஸ்ரீ ராமகாரிய சித்தியை மனதில் உடையவருமாகிய அந்த ஹனுமார் ஜனகர் திருமகளான அந்த ஸ்ரீ சீதாதேவியை காணாது மனதில் பலவித எண்ணங்கள் உடையவராகவும் குழம்பியவராகவும் சிறிது துன்பமடைந்தாராம். ஏழாவது சர்க்கம் முற்றிற்று. எட்டாவது சர்க்கம். பராக்கிரமசாலியாகிய அந்த கபிசிரேஷ்டர், அந்த வானர வீரர், அந்த மாளிகையின் நடுவில் நின்று கொண்டிருக்கும், ஆகாயத்தில் உராய்ந்து கொண்டு பறந்து கொண்டிருக்கும், பலவிதமான மாய ஜாலங்களாலும் வர்ண ஜாலங்களாலும் ஜுவலித்துக் கொண்டிருக்கும் அந்த பெரிய விமானத்தை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டே இருந்தாராம். இத்தன்மையதென்று யாராலும் அளவிட முடியாததாகவும் எவரும் எதிரியும் கூட அழிப்பதற்கு மனது ஏற்படாத அளவிற்கு உயர்ந்த வேலைப்பாடுகளுடன் உடையதாகவும் விஸ்வகர்மாவாகிய அந்த தேவ சிற்பியினால், தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவினால் இதற்கு மேல் ஒரு உயர்ந்த புஷ்பக விமானம் தோன்றாமல் இதுவே சிறப்புடையதாக இருக்கட்டும் என்று நினைத்து இயற்றப்பட்டதாகவும், வானெங்கும் செல்ல வல்லதாகவும், வாயு வேகத்தில் செல்லக்கூடியதாகவும், வாயு மார்க்கத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும், அந்தரத்தில் மிதப்பதாகவும், ஒரு மேகம் போல் பிரகாசிப்பதாகவும், வெண்மையுடன் இருப்பதாகவும், ஆதித்ய பதவிக்கு அதாவது சூரியனுக்கு ஒப்பாக ஒரு அடையாளம் போலவும் அங்கே விளங்கிற்றாம்.
வெண்
அந்த புஷ்பக விமானத்தில் ஒரு வரைபடமோ ஒரு சித்திரமோ ஒரு அலங்கார பொருட்களோ ஒரு சிறிய மணியோ பெரிய கூடமோ இதனைவிட சிறப்பானது உலகில் ஒன்று உண்டு என்று கூறுமளவிற்கு எதுவும் இல்லையாம். உலகிலுள்ள அனைத்து உயர்ந்த வஸ்துக்களும் அந்த புஷ்பக விமானத்தில் செதுக்கப்பட்டு இருந்தனவாம். இப்படிப்பட்ட விசேஷங்கள் தேவலோகத்தில் தேவர்களிடம் கூட நிரந்தரமாக இருந்ததில்லையாம். சிறப்பில்லாத ஒன்று, ஒரு சாதாரணமான ஒரு வஸ்து என்று அந்த மாளிகையில், அந்த விமான மாளிகையில் ஒன்றுமே தோன்றவில்லையாம். பூர்த்தியாக செய்யப்பட்ட உயர்ந்த சிவ தவத்தினால் அடையப்பட்டதும் மகிமையினால் ராட்சசேந்திரனான ராவணனுடைய வீர பராக்கிரமத்தினால் சம்பாதிக்கப்பட்டதும் மனதில் எண்ணினபடி எங்கும் வாயு வேகத்தில் வாயு மார்க்கத்தில் செல்லக்கூடியதும் பல பல விசித்திர மாளிகைகளும் கூடங்களும் மண்டபங்களும் கூட நிர்மாணிக்கப்பட்டதும் அந்த ராவணனுடைய அபிப்பிராயத்தை தெரிந்து கொண்டு தன்னிஷ்டம் போல் தனக்கென்ற ஒரு புத்தியுடனும் எங்கும் செல்ல வல்லதாகவும் ராட்சசேந்திரனான ராவணனுடைய விருப்பத்திற்கு தகுந்தது போல் தன்னுடைய கூடங்களையும் அலங்காரங்களையும் மாற்றிக்கொள்ளத்தக்கதாகவும் தனக்கென்று ஒரு சுய புத்தியோடும் அறிவோடும் உடையதாக அந்த விமானம் தோன்றிற்றாம்.
எங் ஒரு
பக்கத்திலிருந்து உயர்ந்த பர்வதம் போல செடி கொடிகளுடனும், ஒரு பக்கத்திலிருந்து இந்திரனுடைய அமராவதி மாளிகை போல ஜுவலிப்புடனும், ஒரு பக்கத்தில் சந்திரனின் ஒளியையும் மேகத்தையும் விண்ணையும் தாங்கியிருப்பதாகிய அந்த வானம் போல் ரம்யமானதாகவும் இயற்கை அழகை உடையதாகவும் அழகான விமான ரத்தினத்திற்குள் குரூபிகளாக திருஷ்டி பரிகாரம் போல் திரியும் குரூபிகளான ராட்சசர்களால் காவல் காக்கப்பட்டதாகவும் உத்தமமானதுமான அந்த புஷ்பக விமானத்தை அந்த வானர வீர சிரேஷ்டர் பார்த்தாராம்.
இந்த.
எட்டாவது சர்க்கம் முற்றிற்று.